பரங்கிக்காய் புளி பச்சடி.
தேவையான பொருட்கள்: பரங்கிக்காய் இந்த மாதிரி தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதை கரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் துருவல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், சமையல் எண்ணெய், கடுகு. முதல் ஸ்டெப்பு, இந்த பரங்கிக்காயில் தேவையான உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு அதிகம் தேவையானாக்கா அதிகம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு இப்படி குலுக்கி, தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இப்படி குலுக்கி உப்பு மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி குலுக்கி வைங்க. ஒரு 5 மினிட்ஸு அப்படியே வச்சுருக்கணும். இப்போ இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது இப்போ புளி தண்ணியில் வேகணும். அது வெந்துட்டுருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம இதை அரைக்க வேண்டியதை அரைச்சி வச்சுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்க வச்சுட்டு மீதியை மிக்சியில் போட்டுடலாம். தேங்காய் துருவல், மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வச்சுக்கோங்க. அதிகம் தேவைன்னா அதிகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லையா, அது திக்னஸுக்காக என்ன பண்ணுறேன், ஒரு அரை கரண்டி இந்த பரங்கிக்காயை எடுத்து ஆற வச்சுக்கிறேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே இங்கே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டோம் இல்லையா, கடுகு எல்லாம் அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிடலாம். தேங்காய் போட்டுட்டோம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சோம் இல்லையா, இதையும் போட்டு இந்த மாதிரி அரைச்சி விடுறதுனால ரெண்டும் சேர்ந்து இருக்கும். இல்லைன்னா தேங்காய் தனியாக அது தனியாக தண்ணியாக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. இதையும் நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டோம். இதையும் இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டையும் ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்க வைக்கணும்.
இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இது ஒரு 2 மினிட்ஸுக்கு கொதிக்கட்டும். அப்போ தான் சேர்ந்து வரும். சிம்மில் வச்சுட்டு இப்போ தாளிக்கலாம். பேன் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போதும், ரொம்ப வேண்டாம். கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ இந்த அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து வச்சதை கொட்டிடலாம். இது சூடாக இருக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஆற தொடங்கிச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் திக்காயிடும். நல்லா ஆறும்போது நல்லா திக்காக இருக்கும். பரங்கிக்காய் புளி பச்சடி ரெடி ஆகிடும்.